புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க.கிருஷ்ணசாமிக்கு அரிவாள் பார்சல், தமிழக விவசாயிகள் சங்கம் சவால். அரிவாளை அனுப்பி வைக்கிறோம், தைரியம் இருந்தால் பானைகளை உடைக்க வாருங்கள் என புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க.கிருஷ்ணசாமிக்கு கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் சவால் விடுத்துள்ளது. இதன் மாநில ஊடக பிரிவு செயலாளர் ஈஸ்வரன் கூறியதாவது: தமிழகத்தில் கள் இறக்க அனுமதி கோரி 38 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். இந்த சூழலில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் க.கிருஷ்ணசாமி வன்முறையை தூண்டும் விதமாக கள் குறித்து தொடர்ந்து தவறான கருத்துக்களை கூறி வருகிறார். கள் விஷம் என்றும் தமிழகத்தில் எங்கு கள் இறக்கினாலும் 100 பேர் அரிவாளோடு வருவோம் என்று விவசாயிகளுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். தென்னை பனை விவசாயிகள் நியாயமான போராட்டத்தை கிருஷ்ணசாமி கொச்சைப்படுத்தி வருகிறார் எனவும், இதேபோல் தொடர்ச்சியாக பேசினால் வீதியில் நடமாட விடமாட்டோம் என தெரிவித்துள்ளார். கிருஷ்ணசாமிக்கு அரிவாளை பார்சலில் அனுப்பி வைக்கிறோம், தைரியம் இருந்தால் தென்னை மற்றும் பனை விவசாயிகளின் தோட்டத்திற்கு பானையை உடைக்க வரட்டும் என ஈஸ்வரன் சவால் விடுத்துள்ளார். உண்மையிலே அவர் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஆட்சிக்கு வந்து மது கடைகளை மூடுவேன் என்று கூறிய திமுக அரசை எதிர்த்துதான் போராடியிருக்க வேண்டும் என ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஆச்சா, நீ வந்து கள்ளு காய்ச்சி கல்லை இறக்குறது மட்டும் இல்லாம போலீஸ் வந்தா அருவாள் வெட்டுன்னு எடுத்து காட்டினா என்ன அர்த்தம்? சரி, நான் சொல்லிடுறேன், பேர் சொல்லிடுறேன். இனி தமிழ்நாட்டில் எந்த இடத்துலயாவது வந்து நீ கல் இறக்கிறதுக்கு வா, நீ ஒரு அருவாள் தான் வந்துக்கிற, ஊருக்கு 100 அருவாளோட வர்றதுக்கு ரெடியாக இருக்கிற, பானையை உடைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நீ கல்லை இறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு 100 அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்? அதனால வந்து போலீஸ் வந்து இது ஏன் இதுல நீ டாஸ்மாக்கை மூடணும்னு சொல்ற போது உன்னை கள்ளுக்கடையை ஒன்று திறந்து விட்டா இதுக்கு விடிவு காலம் எப்ப வருது? அப்ப இந்த மக்களை நிரந்தரமாக கள்ளை குடித்து அவர்களை மயக்கி அவர்களை அடிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இவருடைய நோக்கமா இருக்குதா? இதுக்கெல்லாம் நாங்க வந்து ஒரு காலத்திலும் நாங்க அனுமதிக்க மாட்டோம்.